ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பாவக்காய் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேன். பாவக்காய்னாலே கசப்பாக இருக்கும் எப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாவக்காயில் வந்து கசப்பு வந்து கம்மியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து பாவக்காயில் வந்து உருளைக்கிழங்கு, நாட்டு சக்கரை, பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு அது அது வந்து நல்லா பாவக்காய் உள்ளே வந்து வச்சு வேக வச்சு எடுத்து பீஸ் பீஸாக கட் பண்ணி அதை வந்து கடல மாவில் வந்து டிப் பண்ணி போட்டு பாருங்கள். பாவக்காவில் வந்து கசப்புத்தன்மை வந்து கம்மியாக இருக்கும். ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், ஒரு டீக்கு ஸ்நாக்ஸாகவும் நம்ம இது வந்து கொடுக்கலாம். பில்லி சூனியம் ஏவல் எதிரிகளோட தொல்லைகள் நீங்க பாவக்காய் வச்சு ஒரு பரிகாரம் செய்யலாம். என்னன்னாக்க, தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவருக்கு பாவக்காவை ரெண்டாக கட் பண்ணி அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு எள்ளெண்ணெயால் வந்து தீபம் ஏற்றின்னு வந்தோம்னாக்க பகைவர்களோட தொல்லைகள் நீங்கி நாம் வந்து கஷ்டங்கள்லாம் நீங்கி கடன் பிரச்சனை நீங்கி நாம் வந்து நல்லா இருப்போம். இதே மாதிரி மூணு தேய்பிறை அஷ்டமியில் நம்ம போய் விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு வில்வம் இலையால் வந்து அவருக்கு அர்ச்சனை பண்ணின்னு வந்தோம்னாக்கா நம்ம கஷ்டங்களெல்லாம் நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் இது மாதிரி வந்து பாவக்காய் வச்சு ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க பாருங்கள். வீட்டில் இருக்கிற பெரியவங்களிருந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதில் வந்து கசப்பு தன்மையும் நமக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. அதனால் எல்லாருமே வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.